வணக்கம் என் சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய Group 2 2A எக்ஸாமுக்கு சதவீதத்தில் ரெண்டாவது Type வந்தாச்சு. இந்த Type வந்து அடிக்கடி இப்போ லேட்டஸ்ட்டாக கேட்குறாங்க. எப்படின்னா 8th new புக்கில் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், 2022லேயே 3 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரி, அதுக்கு அடுத்தது இதே மாடலில் வந்து பார்த்தா 2022 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதே மாடலில் வந்து பார்த்தா 2023 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மூணே மூணு கணக்கு தான் போதும். ரெண்டு கணக்கு நான் சொல்கிறேன், ஒரு கணக்கு நீங்கள் போடுங்க. அட்டகாசமான Shortcut தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போ தான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டுப்பா. ஒரு எண்ணின் 60% இருந்து 60 கழித்தால் 60 கிடைக்கும் எனில் அந்த எண் டேஷ் ஆகும். இதில் வந்து இந்த 60 தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. 50ன்னு கொடுப்பாங்க, 100ன்னு கொடுப்பாங்க, 80ன்னு கொடுப்பாங்க, எந்த நம்பர் வேணாலும் கொடுக்கலாம். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு நம்பர் இருக்காங்க. சரி, அந்த நம்பரில் 60% கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு விடை வரும்ல. ஒரு நம்பரில் 60% கண்டுபிடிச்சா அதுக்கு ஒரு விடை வரும்ல. அந்த விடையை 60ஆல கழிக்கணுமா? அப்படின்னா 60ஆல கழிச்சா ஆன்சர் 60 வருமா? என்னங்க இதுவும் மாதிரி இருக்குதே, அப்படின்னா அந்த நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இல்லை சார் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகல. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் வச்சு தான் போட முடியும் நார்மலாக போகிறத விட. இதில் வந்து பார்த்தா 60, 100, 150, 200ன்னு இருக்குது. நமக்கு 100 ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் ஆப்ஷன் பி 100 எடுத்துக்கிறேன். 100 எடுத்துக்கிட்டால் இப்போ பாருங்கள், ஒரு எண், அந்த எண் 100 அப்படின்னு எடுத்துக்கிட்டு இப்போ இவங்க கொஷினில் கொடுக்குற கண்டிஷன் இதுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் இதான் ஆன்சர், வரலன்னா அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம். ஸோ ஒரு எண் 100ன்னு எடுத்துக்கிட்டேன், அதில் 60% கண்டுபிடிக்கணுமா? ஸோ ஒரு அசலாக கூட பர்சன்டேஜை தாராளமாக பெருக்கலாம். அப்படி பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணோம், இருக்குது கேன்சல் பண்ணிவிட்டு இல்லைன்னா புள்ளி வைக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போ பெருக்கலாம். 10 6 60 அப்படின்னு வரும். சூப்பர். ஸோ நான் 100ல் 60%ன்றது 60ன்னு வந்துருச்சு. இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்க, ஒரு எண் அந்த 100ன்னு எடுத்துக்கிட்டேன், அதில் 60% கண்டுபிடிக்கணுமா? நான் கண்டுபிடிச்சிட்டேன் 60ன்னு, அதை 60ஆல கழிக்கணுமா? சரிங்களா? அப்போ நான் இந்த 60ல் 60 கழிச்சா 0 தான் வரும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த 60%ல் 60 கழிச்சா விடை 60 வருதான் அப்படின்னா இது இல்லை.
புரியுதாப்பா? ரைட்டு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் டி 200 எடுத்துக்கிறேன். இங்கே வந்து போட்டோமா, அது பாருங்க, ஆப்ஷன் டி 200 எடுத்துக்கிறேன். இதை வச்சு நான் ட்ரை பண்ண போகிறேன். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு எண் 200ன்னு எடுத்துக்கிட்டேன். இதில் 60% கண்டுபிடிக்கணுமா? டைரெக்டாக 60 பெருக்கிக்கிட்டேன். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணியாச்சு. இப்போ ஓர் 6 6 ஈராறு 12 120ன்னு வரும். ஓகேவா? ஒரு எண்ணில் 60% 120ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா 60 கழிக்கணுமா? 60% கண்டுபிடிச்சிட்டல, அதில் 60 கழிக்கலாம். ஸோ அப்போ 120ல் நான் 60 கழிச்சா எனக்கு ஆன்சர் 60ன்னு வரும். கரெக்டா? இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒரு எண்ணில் 60% கண்டுபிடிச்சி 60 கழிச்சா 60 விடை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா 200 தான் கரெக்டாக வருது. நீங்கள் ஒன்றா மற்ற ஆப்ஷன் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் 100 வச்சு ஒர்க் அவுட் பண்ணிட்டேன்னா 150ஓ இல்லை 60ஓ வச்சு ட்ரை பண்ணி பாருங்களேன், வரவே வராது. ஒரே ஒரு ஆப்ஷனுக்கு மட்டும்தான் கரெக்டாகவே வரும். புரியுதுங்களா? இப்போ அடுத்த கேள்வி சொல்கிறேன், இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இதை ஆயிடுச்சிடலாமா? ரைட்டு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 2022 TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு எண்ணில் 50% இருந்து 50 கழித்தால் 50 கிடைக்கும் எனில் அந்த எண் டேஷ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன், அந்த எண் இப்போ நான் அதே மாதிரி 100 எடுத்துக்கிறேங்க. என்ன சொல்கிறாங்க, நான் கொஸ்டின் படிச்சிடுறேன். ஒரு எண் எடுத்துக்கங்க, அந்த எண்ணில் 50% கண்டுபிடிக்கணுமா? அப்படி நான் 50% கண்டுபிடிச்சா ஒரு ஆன்சர் வருமா? அதில் 50 கழிக்கணுமா? அப்படி 50 கழிச்சா விடை 50ன்னு வருமா? இதாங்க சொல்லியிருக்காங்க. நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் பி 100ன்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு கணக்கு போடாதான் ஈஸியாக இருக்கும், அதை எடுத்துக்கிட்டேன். இதாக கூட என்ன பண்ணால் 50% கண்டுபிடிக்கணும். அசலாக கூட பர்சன்டேஜை தாராளமாக பெருக்கலாம். பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. 5 கூட 10 பெருக்குனா 50ன்னு வரும். இப்போது ஒரு எண்ணுன்னு சொல்கிறது 100ன்னு எடுத்திருக்கேன். அதில் 50% கண்டுபிடிச்சிட்டு 50ன்னு வந்திருக்கு. இதில் 50 கழிக்கணுமா? நான் 50ல் 50 கழிச்சா 0ன்னு ஆயிடுதுங்க. கரெக்டா? பட் நமக்கு என்ன வரணும், 50ன்னு வரணும். அப்போ இதுக்கு வாய்ப்பு இல்லை. கரெக்டா? ரைட். இப்போ நான் 200 ஆப்ஷன் டி 200ன்னு எடுத்துக்கிறேன். இப்போ புரியுதுங்களா? 200 எடுத்துக்கிறேன். இதில் 50% கண்டுபிடிக்கணும். அசலாக கூட பர்சன்டேஜை கண்டுபிடிக்கணும்னா 2 0 அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணோம் இருக்குது, பண்ணிட்டேன். ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10 100ன்னு வரும். அப்போ 200ன்றதுல 50% 100ன்னு வந்துருச்சு. இப்போ வந்த விடையில 50 கழிக்கணுமா? கழிங்க. 50 கழிச்சா எனக்கு 50ன்னு வருது. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, 50 தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா ஆப்ஷன் டி 200 தான் சரியான விடை. அடடே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஈஸி தானே? வாங்க அடுத்த கேள்வி. அடுத்தது இதை ஹோம்ஒர்க்காக கொடுத்துட்றேன், நீங்களே போடுறீங்களா? ஒரு எண்ணில் 40% 40ஐ கழித்தால் 40 கிடைக்கும் எனில் அந்த எண் டேஷ் ஆகும் அப்படின்னு 8/2/2023 TNPSC எக்ஸாம்லயே கேட்டிருக்காங்கன்னா பார்த்துங்களேன். Right, option A 60, B 100, C 150, D 200 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கொஷின் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்களா இந்த மாதிரி டைப்பில்? ஏன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், 3 கணக்கு ஒன்று தான். ஃபஸ்ட்டு 60 இருந்துச்சு, ரெண்டாவது 50 இருந்துச்சு, இதில் 40ன்னு இருக்குது. மேபி இதே இதுல 20% கூட வச்சுருப்பாங்க. ஒரு எண்ணில் 20% 20 கழிச்சா 20 கிடைக்கும், அப்போ அந்த எண் என்ன அப்படின்னு கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ அப்படி கொடுத்துட்டாங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி ஆப்ஷன் வச்சே போட்டுருங்க, அட்டகாசமாக வந்துடும். சரிங்களா? ஸோ நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னப்பா சின்னதாக இருக்கே அப்படின்னு கேட்டால் நான் வந்து பர்சன்டேஜில் டைப் வைஸாக எடுக்கிறேன். சில டைப்பில் 20 கொஷின் இருக்கும், அதுக்கு தனி வீடியோ. சில டைப்பில் வெறும் 3 கொஷின் தான் இருக்கும். இதை 20ஆ கூட இந்த 3 நடத்தும் போது உங்களால் அந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. இதே தனித்தனி வீடியோ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல, அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தனித்தனியாக வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டைப் வைஸ் தான். இதில் வந்து இதுக்கு மேலே என்ன போகிறது நீங்களே சொல்லுங்கள். இன்னும் நான் வந்து ஒரு 5 கொஷின் எக்ஸ்ட்ரா கூட நான் வேல்யூஸை மாற்றி போட்டாலும் திருப்பி திருப்பி அதுதான் வரும். ஓகேங்களா? அதனால இந்த டைப்போட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test கொடுத்துருக்கேன், மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஏன்னா வந்து அதில் டைமரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். முக்கியமாக நீங்கள் டெஸ்ட் இப்போ கீழே ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு இருக்குமா, அதை கிளிக் பண்ணுங்கள், நம்ம வெப்சைட் போகும், அங்கே போய் டெஸ்ட் அடித்து பாருங்கள். உங்களுக்கு டைமர்லாம் எங்கேயுமே தெரியாது. நீங்கள் பாட்டு இப்போ ஒரு 11 கொஷின் இருக்குன்னு வச்சுங்களேன், எக்ஸாம்பிளுக்கு 11 கொஷினும் அடித்து முடித்த உடனே ஆன்சர் ரிவ்யூன்னு காட்டும். அந்த ஆன்சர் ரிவ்யூவில் ஒவ்வொரு கொஷினுக்கும் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு காட்டும். ஸோ அப்போ நமக்கு என்ன தெரிஞ்சுக்கலாம், எந்த கொஷினில் நம்ம வீக் பண்ணுறோம். இப்போ ஒரு கொஷினில் ஒரு நிமிஷத்தில் போடுறீங்க, சூப்பர். 5 நிமிஷத்தில் போட்டால் அப்போ அந்த கொஷினில் நீங்கள் வீக்காக இருக்கீங்க. ஸோ அதில் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி Online Test வச்சுருக்கோம். சரிங்களா? ஸோ மறக்காமல் எழுதி பாருங்கள். அடுத்தது இன்றைக்கி இன்னொரு வீடியோ போடுறேன், அதில் அடுத்த டைப் பார்க்கலாம். Bye brother and sister.